இங்கே 1000 வருடத்தையே பழமையான வேப்ப மரம் அப்படிங்கிறது உண்டு. பொதுவாக நம்மளுடைய கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்கிறதும், இன்னும் சொல்லப்போனால் நமக்கு சிரஞ்சீவி பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வும், இந்த நோய் தீர்க்கக்கூடிய காரணியாக விளங்கக்கூடியது இந்த வேப்ப மரம் தான். அதுவும் 100 வருஷத்துக்கு மேலே ஒரு வேப்ப மரம் இருந்தாலே அதனுடைய பட்டையை கஷாயம் வச்சு குடித்தாலே நமக்கு ஆரோக்கியம் ரொம்ப வலுப்படும்னு சொல்லுவாங்க. இது 1000 வருஷத்திய பழமையான விருட்சம் இங்கே இருக்குது. அந்த விருட்சமே அங்கே அம்பாளாக நாகங்கள் குடியிருக்கக்கூடிய கோட்டையாக இங்கே வந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இதற்கு கண்ணபுரம் அப்படிங்கிற ஒரு புராண காலத்து பெயரும் உண்டு. 1000 கண்ணுடையவள் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அம்பாளை. அந்த மாதிரி அந்த சமயபுரம் மாரியம்மன்னாவே நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு அன்பு, ஒரு பூரிப்பு, அப்படி ஒரு பக்தி பரவசம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த பக்தி பரவசத்தோட இதுவரையும் உங்கள் வீட்டில் சமயபுரம் மாரியம்மன் புகைப்படம் இல்லை அப்படின்னா அந்த சமயபுரம் மாரியம்மனுடைய திருவுருவ படத்தை வாங்கி வச்சு உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவை நீங்கள் எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த மாதிரி இந்த அம்பாளுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு தீபம், ஒரு உணவு ஏதாவது வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு வாங்க. இன்னும் சொல்லப்போனால் மாவிளக்கு தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.